கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இக்கால வேளையிலே கர்த்தரோடு பேச ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்தருளின அவருடைய மட்டில்லா நன்மைகளுக்காக, கிருபைக்காக கொடான கொடி ஸ்தோத்திரம். கடந்த 10 மாதமாய் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். எந்த தீங்கும் நேரிட்டாலும் கூட அவைகளிலிருந்து தப்பிவித்து கொண்டு இந்த புதிய மாதத்தை காணும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை நமக்கும் நம் குடும்பத்திற்கும் கர்த்தர் கொடுத்த அவருடைய கிருபைக்காக அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். வேத பகுதியிலே 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 16, 17, 18 வசனத்திலே சொல்லப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்றால், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். அப்படி செய்வதை கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டுள்ளது. நாம் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்கவே கர்த்தர் விரும்புகிறார். எத்தனையோ நாட்களிலே நாம் சஞ்சலத்தோடு, வேதனையோடு, வருத்தத்தோடு கடந்து வந்திருக்கிறோம். நாம் வருத்தப்படுகிறதுனாலே, வேதனைப்படுகிறதுனாலே என்ன நாம் செய்ய முடியும்? மாற்ற முடியுமா? முடியாது. கர்த்தருடைய சித்தம் இருந்தால் ஆண்டவர் எல்லாவற்றையும் புதிதாக்குவார். இவை எல்லாவற்றிலையும் கர்த்தர் நம்மை மீட்டெடுக்க இடைவிடாமல் ஜெபம் பண்ண வேண்டும். அவரோடு கூட நாம் இணைந்திருக்க வேண்டும். அவரிடத்திலே நாம் விண்ணப்பம் செய்ய வேண்டும். அவரிடத்திலே நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு எல்லாவற்றையும் புதிதாக மாற்றி நம்மளை சந்தோஷப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, எல்லாவற்றிலேயும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். ஆண்டவரே, நீர் செய்த நன்மைகளுக்காக, கிருபைக்காக, தயவுக்காக, சுகத்துக்காக, பலத்துக்காக, ஜீவனுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அப்படி என்று அவரை நாம் நன்றி இருதயத்தோடு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். அப்படி செய்வதை கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. தேவன் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்றும், அவரிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும் என்றும், அவரிடத்திலே நாம் இணைந்திருக்க வேண்டும் என்றும் கர்த்தர் விரும்புகிறார். இணைந்திருக்கு என்றால் என்ன?
ஜெபிப்பது, வேதம் வாசிப்பது, கர்த்தரோடு கூட பேசுவது. ஆண்டவரே, இந்த ஆரோக்கியத்தை கொடுத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜீவனை எனக்கு நீர் கொடுத்தீர், என் குடும்பத்தை மகிமையோடு பாதுகாத்து கொண்டீர், உமக்கு ஸ்தோத்திரம். எந்த விதமான தீங்கும் என்னையும் என் குடும்பத்தையும் அணுகாதபடி நீர் எங்களுக்கு கேடகம் கவசமாய் இருந்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். அப்படி என்று அவரை ஸ்தோத்திரித்து துதிக்கும் பொழுது சாத்தான் நம் வாழ்க்கையிலே குறுக்கிட மாட்டான். அவனுக்கு நம்மை கண்டால் ஒரு பயம் ஏற்படும். ஏனென்றால் தேவனுடைய தூதன் நம் அருகாமையிலே நிற்பதைக் கண்டு சாத்தானுக்கு பயம் வராதா என்ன? பயத்தோடு நடுக்கத்தோடு அவன் ஓடிவிடுவான். கர்த்தருடைய மகிமை நம்மளை மூடிக்கொள்ளும், அவருடைய வல்லமை நம்மளை ஆட்கொள்ளும். இப்படி இப்பேற்பட்ட அதிசயத்தை ஆச்சரியத்தை நம் வாழ்க்கையிலே கடந்து வர எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. கவலையோடு துக்கத்தோடு வேதனையோடு கண்ணீரோடு இருப்பது கர்த்தருக்கு பிரியமில்லை. நாம் எப்பொழுதும் ஆண்டவர் எனக்கு துணையாயிருக்கிறார், ஆண்டவர் என் அருகாமையிலே இருக்கிறார், ஏசப்பா எனக்கு காவலாளியாயிருக்கிறார், ஏசப்பா என் துணையாயிருக்கிறார் என்று அவருடைய வார்த்தையை அவருடைய பெயரை சொல்ல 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 சாத்தானுடைய தலையை நசுக்கி போடுகிறவர்களாக நாம் காணப்படுவோம். அப்படியாக ஆண்டவரே, நீர் எனக்கு துணையாயிருக்கிறீர், என்னை ஆட்கொள்ளும், என்னை பலப்படுத்தும், என்னை காத்துக்கொள்ளும் என்று ஸ்தோத்திர துதியோடு கூட விண்ணப்பத்தை அவருக்கு நாம் ஏறெடுக்கும் பொழுது நாம் எல்லா விதமான இக்கட்டுகளிலும் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். தேற்றரவாளன் நம்மை காத்து கொள்வார். இப்படியாய் பலவிதமான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளவும் இந்த மாதத்திலே கர்த்தர் நம் குடும்பத்துக்கு தேவையானவைகளை சந்தித்து பூர்த்தி செய்வார் என்றும், நம்முடைய தேவைகளை எல்லாம் அவர் சந்திப்பார் என்றும், நம்மளை ஜீவனோடு மகிமையோடு வல்லமையோடு ஆயுள் நாட்களை கொடுத்து கடந்து வர கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். எல்லாவற்றையும் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த மறவாதிருங்கள். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.